வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இறந்தவரின் உடலை இடுகாட்டுக்கு எடுத்துச் செல்ல இத்தனை இன்னல்களா என குமரும் பொதுமக்கள். இனி விரிவான செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகே பெட்டிநாயக்கன்பட்டியில் சுமார் 70க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அப்பகுதியைச் சேர்ந்த ஐயாவு வயது 55 என்பவர் இறந்துவிட்டார். அவரின் உடலை உறவினர்கள் எவ்வாறு எடுத்துச் செல்வது என்று தெரியாமல் விழித்தனர். பின்னர் வேறு வழியின்றி பெட்டிநாயக்கன்பட்டி ரயில்வே கீழ்ப்பாலம் வழியாக மழைநீர் தேங்கி இருந்த போதிலும் தனது உறவினர்களின் மூலம் பெரிய இடத்தை நீரில் நனையாமல் உயிரை தூக்கி பிடித்து ஆற்றை கடப்பது போல் கடந்து வந்தனர். திண்டுக்கல் திருச்சி சாலை ஓரமுள்ள தங்களது மயானத்தில் இறுதிச் சடங்கை செய்தனர். நீண்டகால கோரிக்கை விடுத்தும் இவ்வாறு ரயில்வே கீழ்ப்பாலங்களில் தேங்கும் மழை நீரை வெளியேற்றாமல் ரயில்வே துறையின் அலட்சியம் காட்டுவதால் இத்தகைய அவல நிலை ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.